நான் தான் தர்பூசணி. என்ன சாப்பிட்டால் நான் உங்க வயித்துக்கு குளுகுளு தன்மை தருவேன்.
நான் சீசனுக்கு தான் உங்க கண்ணில் படுவேன். என்ன உடனே பார்த்தவுட சாப்பிட்டு விடுங்கள்.
நான் தான் தர்பூசணி. என்ன சாப்பிட்டால் நான் உங்க வயித்துக்கு குளுகுளு தன்மை தருவேன்.
நான் சீசனுக்கு தான் உங்க கண்ணில் படுவேன். என்ன உடனே பார்த்தவுட சாப்பிட்டு விடுங்கள்.
நாங்கள் பழங்கள். எங்களை வெயில் சீசனில் சாப்பிடுங்கள். உங்கள் வயிற்றுக்கும் உங்கள் உடம்புக்கும் நல்ல ஒரு பொருளாக நாங்கள் இருப்போம்.
நான் கத்தரிக்காய். நான் கேன்சர் செல்களை அழிக்க பயன்படுவேன்.
நான் பீர்க்கங்காய் நிறைய சத்துக்கள் என்ன சாப்பிட்டால் இருக்கிறது.
நான் நூக்கல்.
நான் சுகருக்கு குறைக்க பயன்படுவேன்.
நான் பீட்ரூட். நான் ரத்தத்துக்கு பயன்படுவேன்.
நான் கேரட் என்ன நீங்கள் ஜூஸ் போட்டு குடித்தால் நல்ல பலன் கிடைக்கும் உங்களுக்கு. நான் கேரட் என்ன நீங்கள் ஜூஸ் போட்டு குடித்தால் நல்ல பலன் கிடைக்கும் உங்களுக்கு.
நான் பீட்ரூட். நான் ரத்தத்துக்கு பயன்படுவேன்.
நான் நூக்கல்.
நான் சுகருக்கு குறைக்க பயன்படுவேன்.
நான் கத்தரிக்காய். நான் கேன்சர் செல்களை அழிக்க பயன்படுவேன்.
நான் பீர்க்கங்காய் நிறைய சத்துக்கள் என்ன சாப்பிட்டால் இருக்கிறது.
இரவு படுக்கும் முன் இந்த பட்டையை கொதிக்க வச்சு குடித்தால் நல்லா தூக்கம் வரும். சுகருக்கு நல்லது.
நான் கற்றாழை என்ன இந்த வெயிலுக்கு ஜூஸ் போட்டு குடித்தால் உங்க வயிற்றுக்கு நான் குளுகுளுன்னு இருப்பேன்.
நான் திராட்சை. நீங்கள் என்னை ஜூஸ் போட்டு குடித்து வந்தால் கேன்சர் செல்களை அழித்து விடுவேன். நான் திராட்சை. நீங்கள் என்னை ஜூஸ் போட்டு குடித்து வந்தால் கேன்சர் செல்களை அழித்து விடுவேன்.
நான் கற்றாழை என்ன இந்த வெயிலுக்கு ஜூஸ் போட்டு குடித்தால் உங்க வயிற்றுக்கு நான் குளுகுளுன்னு இருப்பேன்.
இரவு படுக்கும் முன் இந்த பட்டையை கொதிக்க வச்சு குடித்தால் நல்லா தூக்கம் வரும். சுகருக்கு நல்லது.
நான் கிவி பழம் எண்ணெய் ஜூஸ் போட்டு சாப்பிட்டால் மோஷன் ஃப்ரீ ஆகும், சத்துக்கள் நிறைய கிடைக்கும், சுகருக்கு ரொம்ப நல்லது.
நான் பீட்ரூட் என்ன ஜூஸ் போட்டு சாப்பிட்டால் ஹீமோகுளோபின் அதி அதிகமாக ஆகும், முகம் பொலிவு பெறும்.
நான் பப்பாளி என்ன தினந்தோறும் சாப்பிட்டு வந்தால் செல்ல பார்த்து பார்த்து கண்ணு வலிக்குதா, அந்த வலி இனிமே இருக்காது, என்ன சாப்பிடுங்கள்.
நான் கிவி பழம் எண்ணெய் ஜூஸ் போட்டு சாப்பிட்டால் மோஷன் ஃப்ரீ ஆகும், சத்துக்கள் நிறைய கிடைக்கும், சுகருக்கு ரொம்ப நல்லது.
நான் பீட்ரூட் என்ன ஜூஸ் போட்டு சாப்பிட்டால் ஹீமோகுளோபின் அதி அதிகமாக ஆகும், முகம் பொலிவு பெறும்.
நான் பப்பாளி என்ன தினந்தோறும் சாப்பிட்டு வந்தால் செல்ல பார்த்து பார்த்து கண்ணு வலிக்குதா, அந்த வலி இனிமே இருக்காது, என்ன சாப்பிடுங்கள்.
நான் கேக்கு என்ன சாப்பிட உங்களுக்கு வயிற்றில் நிறைய பிரச்சனைகள் வரும், மலை இறுகி போய் கஷ்டப்படுவீங்க. என்ன சாப்பிட உங்களுக்கு நான் ரொம்ப கஷ்டம் கொடுப்பேன். நான் சாப்பிடுறதுக்கு ரொம்ப நல்லா இருப்பேன், ஆனா அது உங்களுக்கு தான் கஷ்டம்.
நான் உங்களுக்கு நல்லதுதான் சொல்றேன். என்ன சாப்பிடுங்க, கொஞ்சமா எடுத்துக்கங்க. ஏன்னா நான் சுகர் என்ன சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு சுகர் தான் அதிகமாகும்.
நான் சம்சா என்ன நீங்க பொரிச்ச எண்ணெயில் போட்டு பொரித்து உங்களுக்கு தருவாங்க. அதனால ஒண்ணு என்ன சாப்பிடுங்க, சந்தோஷமா வாழ. நிறைய எடுத்துக்கிட்டீங்கன்னா கஷ்டப்பட போறீங்க.
நான் சம்சா உங்களுக்கு நான் அண்ணா நல்லதை சொல்றேன். கண்ட கண்ட எண்ணெயில என்ன பொரிச்சு தருவாங்க. ஆனா நீங்க ஒண்ணே ஒண்ணு அண்ணா ரெண்டு சாப்பிடுங்க.
என்ன அதிகமா நீங்க சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வயித்துல வலி வரும், கொழுப்பு அங்கங்கே தங்கும். அதனால என்ன சாப்பிடுறது விட்டுருங்க, உங்க உயிரை பாதுகாப்புங்க.
உங்களுக்கு நான் ஒரு நல்ல மெசேஜ் கொண்டு வந்திருக்கேன்.
அளவுக்கு மீறி என்ன சாப்பிடாதீங்க.
நான் கேக்கு என்ன சாப்பிட உங்களுக்கு வயிற்றில் நிறைய பிரச்சனைகள் வரும், மலை இறுகி போய் கஷ்டப்படுவீங்க. என்ன சாப்பிடும் உங்களுக்கு நான் ரொம்ப கஷ்டம் கொடுப்பேன். நான் சாப்பிடுறதுக்கு ரொம்ப நல்லா இருப்பேன், ஆனா அது உங்களுக்கு தான் கஷ்டம்.
நான் உங்களுக்கு நல்லதுதான் சொல்றேன். என்ன சாப்பிடுங்க, கொஞ்சமா எடுத்துக்கங்க. ஏன்னா நான் சுகர் என்ன சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு சுகர் தான் அதிகமாகும்.
நான் கேக் என்ன சாப்பிட ஒவ்வொரு நிமிஷமும் உங்களுக்கு கொலஸ்ட்ரால் அடிக்கும், கொழுப்பு தங்கும். தயவு செய்து அளவோடு எடுத்துக்கோங்க, பெரும் வாழ்வு வாழுங்க.